வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அனைத்துமே நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் உரையில் நற்குணத்தின் தேவை அந்த பதிவு தலைப்பில் உள்ள பதிவை தான் நாம் பார்க்க போகிறோம். அடிப்படையில் மனிதர்களிடம் உள்ள தூய்மையாக இருக்க வேண்டும், நல்லவனாக இருக்க வேண்டும் என்னும் இச்சை சாதாரண மனப்பான்மையில் அது நற்குணமுடையவனாக இருக்க வேண்டியதின் தேவையாக வெளிப்படும். உண்மையான சமர்ப்பணத்திற்கு பெரிய தடையாக உள்ளது. இதுதான் பொய்மையின் தொடக்கம். அது மட்டுமன்றி இதுவே இதுவே கபடத்தின் பாசாங்கின் தொடக்கம். கஷ்டங்களின் பாரத்தின் தனது சொந்த பங்கை ஏற்க மறுப்பது. நற்குண குணமுள்ளவர்களாக தோற்றமளிக்க விரும்பாதே. தெய்வ விரோதமான எல்லாவற்றுடனும் எவ்வளவு தூரம் நீ ஒன்றி போயிருக்கின்றாய் என்பதை பார். உன் பங்கிற்காக சுமையை தாங்கிக் கொள். நீ தூய்மை இல்லாதவன், பொய்மையின் வாழ்பவன் என்பதை ஒப்புக்கொள். அப்பொழுது இருட்படிவை எடுத்து அதை இறைவனுக்கு அர்ப்பணிக்க உன்னால் முடியும். எந்த அளவிற்கு உன்னால் அதை எடுத்துக்கொண்டு அதை இறைவனுக்கு அர்ப்பணிக்க முடியுமோ அந்த அளவிற்கு விஷயங்கள் மாற்றமடையும். தூய்மையானவர் கூட்டத்தில் இருக்க முயலாதே. இருளில் இருப்பவர்களுடன் இருக்க ஒப்புக்கொண்டு அந்த இருள் முழுவதையும் பூரணமாக அன்புடன் இறைவனுக்கு அர்ப்பணி. அதாவது உள்ள வந்து மனதுக்குள்ள நிறைய குணங்கள், கெட்ட குணங்கள் இருக்கும். ஆனால் வெளி தோற்றத்தில் நல்லவன் போல அவங்க வந்து நடித்து கொண்டு இருப்பார்கள். அவங்க தோற்றத்தை நான் நல்லவன் என்று அவங்க வந்து உறுதிப்படுத்தி நடித்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் உள்ள வந்து இருள் சூழ்ந்து இருக்கும். அதற்கு ஸ்ரீ அன்னை சொல்றாங்க, நீ என்னதான் சமர்ப்பணம் செய்தாலும் உள்ளே இருக்கும் அந்த இருளை நீ நீக்கு. உன்னிடம் உள்ள கெட்ட குணத்தை நீ நீக்கு. முழுவதும் நீக்கிவிட்டு என்னிடம் வா. அன்புடன் இறைவனுக்கு உன்னை அர்ப்பணி. அப்போ வந்து நீ நினைப்பது எல்லாம் நான் நடத்தி கொடுக்கிறேன் என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. முழுமையான தூய்மை. இனிய அன்னையை தூய்மையாக இருப்பது என்றால் என்ன என்று சாதகர் கேட்கிறாரு.
தூய்மையாக இருத்தல் என்னவென்று கேட்கின்றாயா? ஜீவன் முழுவதும் அதன் ஒவ்வொரு கூறிலும் அதன் எல்லா இயக்கங்களிலும் வேறெந்த சக்திக்கும் இடமளிக்காது. முற்றிலும் இறைவனுடைய சித்தத்தின்படி நடக்கும்போது மட்டுமே ஒருவன் உண்மையான பூரணமாக தூய்மையுடையவனாக இருக்கிறான். இதுவே முழுமையான தூய்மை. இது எந்த ஒழுக்கம் விதியையோ சமூக விதியையோ மனதினால் ஏற்படுத்தி கொள்ளப்பட்ட எந்த ஒரு மரபையோ சார்ந்தது அன்று. ஜீவன் முழுவதும் அதன் எல்லா கூறுகளுக்கும் அதன் எல்லா இயக்கங்களிலும் வேறெந்த சக்திக்கும் இடம் அளிக்காது. இறைவனது சிந்தன சித்தத்தின்படி நடக்கிறதா என்பதுதான் கேள்வி. தூய்மையை பற்றி பேசத் தொடங்கியவுடனே ஒழுக்கத்தின் நினைவு சின்னம் ஒன்று உன் முன் தோன்றுகிறது. அது தூய்மை பற்றிய கருத்தையே தவறாக மாற்றிவிடுகிறது. சமூக நோக்கின்படி ஒழுக்கமுடையவனாக இருப்பது ஆன்மீக நோக்கில் ஒழுக்கமுடையவனாக இருப்பதை விட சாலமிக எளிது என்பதை நீ நினைவிற்கொள்ள வேண்டும். சமூக நோக்கின்படி ஒழுக்கமுடையவனாக இருப்பதற்கு பிறர் சரி என்று ஒப்புக்கொள்ளாதவற்றை செய்யாதபடியும் கவனமாக இருந்தால் போதுமானது. இது ஓரளவு கஷ்டமாக இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் முடியாத காரியம் அன்று. ஆனால் ஒருவன் இந்த வகையில் ஒழுக்கமுடையவனாக இருக்கும் பொழுது நேர்மைக்கும் தூய்மை தூய்மையின்மைக்கும் சின்னமாக திகழலாம். ஆனால் ஆன்மீக நோக்கில் தூய்மையுள்ளவனாக இருக்க வேண்டுமானால் அதற்கு எந்த சோதனையும் வெற்றி பெறக்கூடிய அளவு விழிப்பும் உணர்வும் நேர்மையும் தேவையாகும். நான் ஒழுக்க விதிகளை எல்லாம் தாண்டி போய்விட்டவன். நான் அதைவிட உயர்ந்த ஒரு விதியின்படி நடக்கிறேன். ஒழுக்க விதிகளிலிருந்தெல்லாம் நான் விடுதலை அடைந்து விட்டேன் என்பவர்கள் விஷயத்தில் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். எல்லா தப்பு காரியங்களையும் செய்ய விரும்புவதால் அவர்கள் அப்படி பேசுகிறார்கள். ஆகவே இந்த மனிதர்களிடம் இரட்டை இரட்டை மாசு உள்ளது. ஆன்மீக மாசுடன் சமூகமாகவும் சமூக மாசும் உள்ளது. பொதுவாக இப்படிப்பட்டவர்கள் தங்களை மிக உயர்வாக கருதி கொள்வார்கள். மனம் போனபடி வாழ வேண்டும் என்னும் தங்களுடைய விருப்பத்தை மிகுந்த ஆணவத்தோடு வெளியிட்டுக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் நமக்கு வேண்டாம். ஆயினும் மிகவும் மதிப்பிற்குரிய மனிதர்களை மாற்றுவதே எனக்கு அதிக கவ கடினமாக இருந்திருக்கிறது. வருந்துகிறேன். ஆனால் இந்த மதிப்பிற்குரிய மனிதர்களை மாற்றுவது சாதாரண மக்களை மாற்றுவதை விட எனக்கு அதிக கடினமாக இருக்கின்றது என்பது உண்மை. ஏனெனில் அவர்களுக்கு தங்களை பற்றி மிகவும் உயர்ந்த அபிப்பிராயம் இருந்தபடியால் அவர்களை திறக்க முடியவில்லை. உண்மையாகவே ஒழுக்க விதிகளை தாண்டி செல்வது மிகவும் கடினமான காரியம் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால் அந்த நிலையை அடைய வேண்டுமானால் ஒருவன் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். மிகவும் சுய கட்டுப்பாடுடன் கா கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். மிகவும் பொறுமையுடன் இருக்க வேண்டும். ஒருபோதும் சோர்வடையாத நல்லெண்ணம் இருக்க வேண்டும். துளி தாழ்மையும் சற்றும் பெரிய துளியாகவே தேவை என்பதை மறந்துவிடக்கூடாது. அதோடு உன்னிடம் இப்போது இருக்கிற நேர்மையும் திருப்தி அடைந்து விடவும் கூடாது. மேலும் மேலும் நேர்மையில் வளர ஆசைப்பட வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை பதிவிட்டிருக்காங்க. ரொம்ப அருமையான பதிவு. அதாவது தூய்மை என்பது மனதில் தான் இருக்கின்றது. தூய்மை என்றது நம்முடைய ஒழுக்கத்தில் இருக்கின்றது, நம்முடைய எண்ணங்களில் இருக்கின்றது. எப்பவுமே நல்லெண்ணம் நமக்கு வந்து நல்லதையே தரும். தீய எண்ணம் வைத்து கொண்டு நல்லவனாக நடிப்பவர்களிடம் நாம் அவங்க கிட்ட நட்பு பாராட்டக்கூடாது என்றும் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். அடுத்த பதிவு சுதந்திரமாக இருக்கும் உரிமை என்ற ஸ்ரீ அன்னையின் உரையின் பதிவில் நாம் அடுத்த பதிவை பார்க்கலாம். நன்றி.